من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த சபையிலே பங்கெடுத்திருக்கிற என் மீதும் உங்கள் மீதும், என்னுடைய உங்களுடைய தாய் தந்தை, என்னுடைய உங்களுடைய குடும்பத்தினர் மீதும், நமது குடும்பத்தில் நண்பர்களில் வாழ்ந்து மண்ணறைகளில் இருப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் மன்னிப்பும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, மாணவ மாணவிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த ஒரு சபையிலே நம்மை ஒன்று கூட்டி இருக்கிறான். இந்த சிறப்பான சந்தர்ப்பத்திலே சுவனமே நமது இலக்கு என்கிற ஒரு தலைப்பை நண்பர்கள் வழங்கி இருக்கிறாங்க. இங்கு மாணவர்கள் மாணவிகள் ஒரு சில பரிசுகளை பெறும்போது உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. ஒரு சாதாரணமான ஒரு சர்டிபிகேட், ஒரு சின்ன ஒரு பொருள் தான். ஆனாலும் அதை வாங்கும் போது அல்லது அதை கொடுக்கும் போது அல்லது அதை பார்க்கும் போது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் நாங்கள் மூமின்களாக, இறை நேசர்களாக, இறை பொருத்தமுள்ள மக்களாக வாழும் போது அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தை தருவானே பரிசாக. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய நேசர்களாக எங்களை பங்கெடுக்க வைப்பானே. அப்படிப்பட்ட அந்த பரிசை, அந்த சுவனத்தை இலக்காக கொண்டு நாங்கள் வாழ்கிறோமா? இந்த டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, அப்புறம் கொடுங்க, அவங்கள சொல்லிடுங்க அவங்கள்ட்ட. இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் நம்ம எந்த நோக்கத்திற்காக படைத்திருக்கிறான் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இன்னைக்கு எவ்வளவு அலட்சியமா, எவ்வளவு கேர்லெஸ்ஸா இன்னைக்கு வாழ்றோம். அல்லாஹ் குர்ஆனுடைய 23வது அத்தியாயம் 115வது வசனம், அப்ப ஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. மக்களே, நாம் உங்களை வீணுக்காக, விளையாட்டிற்காக, தேவையில்லாம படைச்சோம் நினைக்கிறீங்களா? வஅன்னகும் இலைனா லா துர்ஜஊன். என் பக்கம் மீண்டு வரமாட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். நம்ம என்ன நோக்கத்திற்காக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? உலகத்திலே ஆடம்பரமாக பங்களாக்களோட, நல்ல வாகன வசதிகளோட, நல்ல ஆபரணங்களை அணிந்து கொண்டு வாழ்ந்தால் போதுமா? இல்லை சகோதரிகளை, தாய்மார்கள், கவனமாக கவலையோடு நீங்கள் கேட்க வேண்டிய நேரம் இது. நாளைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எங்களுக்கு சுவனத்தை தரணுமே, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட நாளைய மறுமையிலே அல்லாஹ் எங்களுக்கான இடத்தை நீ தர வேண்டும் என்கிற கண்ணீரோடு இந்த உரையை கேட்க வேண்டும்.
ஒவ்வொரு முறையும் சோனத்தை கேட்கும் போதெல்லாம் எத்தனை முறை கேட்பீர்கள்? ஏழு சொர்க்கத்தை கேட்கிறீங்கல்ல, எத்தனை முறை கேட்கணும்? 3 முறை கேட்கணும். அல்லாஹ்வே சோனத்தை தா, அல்லாஹ்வே சோனத்தை தா, அல்லாஹ்வே சோனத்தை தா. 3 முறை கேட்டால் 4வது முறை சோனம் உங்களுக்காக பிரார்த்தனை செய்யும். யா அல்லாஹ், இவன் தான் சோனத்தை கேட்கிறானே, அவனுக்கு சோனத்தை தா என்று 4வது முறை உங்களுக்காக சோனமே பிரார்த்தனை செய்யும் என்றால், தோழர்களே, தாய்மார்களே, நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ஈமானை உணர்வு வர வேண்டும். அதே போலத்தான் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினாலும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், இறைவா நரக நெருப்பை விட்டு என்னை பாதுகாத்து 3 முறை கேட்டால் 4வது முறை நரகமே அவன் தான் நரகத்தை வேணாங்கிறானே அல்லாஹ், அவனை நரகத்தோட தூரமாக்கு என்று நரகம் நமக்காக பிரார்த்தனை செய்யும். யோசித்து பாருங்கள், அந்த சொர்க்கத்துக்காக என்னுடைய அர்ப்பணிப்பு என்ன? ஒரு தாயாக, ஒரு தனி பெண்ணாக உங்களுடைய வாழ்க்கை என்ன? ஒரே ஒரு நிமிஷம் டைம் தர யோசித்து பாருங்கள். அந்த சொர்க்கம் சாதாரணமா கிடைச்சிடுமா? நாங்கெல்லாம் இன்னைக்கு இந்த மார்க்கத்தை சுமந்து வாழ்றோமே தோழர்களே, தாய்மார்களே, என்ன அர்ப்பணிப்பை, என்ன தியாகத்தை செய்தோம்? இந்த சுவனத்தை அடையணுங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்குதானே? அதற்காகத்தான் நீங்க வந்து அமர்ந்திருக்கிறீங்க, அதற்காகத்தான் உங்க பிள்ளையை மார்க்க பிடிமானத்தோட உருவாக்குறீங்க. அப்படிப்பட்ட சுவனத்தின் சொந்தங்களாக, மறுமையின் முத்துக்களாக எங்கள் பிள்ளைகளும் நாங்களும் எங்க குடும்பங்களும் இருக்க வேண்டும் என்றால், இப்ப நாங்க வாழ்ற வாழ்க்கை போதுமா? இல்ல அலிம் சார், நாங்க இன்னும் தொழுகை எடுக்கணும், இன்னும் இபாதத்தா மாறணும், இன்னும் எங்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தை போதிக்கணும், இன்னும் இந்த மார்க்க நெறிமுறையோடு நாங்க வாழும் என்கிற அந்த உணர்வு இருக்கா இல்லையா? யோசித்து பாருங்கள் சகோதரிகளே. அதனால தான் அல்லாஹ் கேட்கிறான், அம் ஹஸிபுதும் அன் தத்குலுல் ஜன்னா, மக்களே உங்களுக்கு சோனம் இலகுவாக கிடைத்து விடுமா? வெறும் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் ரமதான் வருகிற தொழுதால் போதுமா? பெருநாளைக்கு தொழுதுட்டா போதுமா? தொழுகை இல்லை, இபாதத் இல்லை, குர்ஆனுடைய அந்த வாடையே இல்லை, நீங்க அந்த சோனம் கிடைக்கும். ஒரு நேரம் ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு நபித்தோழர். அவர் பட்ட கஷ்டங்கள் சாதாரணமானதல்ல. கொஞ்சம் கவலையோடு கேளுங்கள். அவர் வாள் பட்டறை செய்யற வேலையில இருக்கிறார். வாளெல்லாம் செதுக்குவாங்க இல்லையா, அந்த பட்டறையில இருக்கிறார். அவர் இஸ்லாத்தை ஏற்ற காரணத்துக்காக பாலைவனத்துல கொண்டு போய் என்ன செய்வாங்களா, அவரை அப்படியே சுடு மணல்ல கடத்துவாங்களாம். அவர் இஸ்லாத்தை விடு என்று சொல்லுவாங்க. வமா தகூலன் முஹம்மத், இந்த முஹம்மதை பற்றி என்ன சொல்கிறாய்? அவரை திட்டுங்குவாங்க. ஹுவ ரசூலுல்லாஹ் வ ஜாஅ பிதீனில் ஹக், அவர் அல்லாஹ்வுடைய தூதர், சத்தியமான கொள்கையை கொண்டு அவர் வந்திருக்கிறார். நான் சொல்ல மாட்டேன். லாத் உஸ்ஸாவை பத்தி என்ன சொல்கிறாய்? அவைகள் கடவுள் அல்ல, என்னுடைய ரப்பு தான் கடவுள் என்று சொல்கிறார்கள். அப்படியே என்ன செய்யறாங்க தெரியுமா? நெருப்பு விறகு கங்குகளை அடுக்கி வச்சு வெறும் உடம்போட ஹப்பாவை படுக்க வைக்கிறார்கள். ஒரு சாதாரண தீக்குச்சி காயம் மேல பட்ட தாங்குவீங்களா? எவ்வளவு வேதனை சகோதரிகளை, தாய்மார்களே. ஆனால் அவருடைய உடம்பு கொஞ்சம் பருமனா குண்டா இருப்பாராம். உடம்பு சதையெல்லாம் பட்டு அந்த நெருப்பையே அணைந்து விட்டதாம். மறுபடியும் எழுப்பி கேட்கிறாங்க, இஸ்லாத்தை விடுவியா?
விட முடியாது. அவங்க தண்ணீர்ல முக்கி முக்கி அவர் வேதனைப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க. போதும் அவர் கேட்கல. நேரா போய் என்ன செய்ய, அவர் இழுத்துட்டு போய் மனித உயரத்துல இருக்கக்கூடிய அந்த வாள் என்ன இருக்கு இல்லையா, வாள் செய்வாங்க இல்லையா, மனுஷ உயரத்துல இருக்குமா, அந்த வாளை சூடாக்கி உடம்பு ஃபுல்லா வைப்பாங்களாம். அவர் அழுவார், யா அல்லாஹ் யா ரப்பே, உன்னுடைய மார்க்கத்தை விடணுங்கிறதுக்காக இந்த சூடை நான் வாங்குறேன் என்றால் அதை நான் எப்போதும் அதற்காக நான் தயார் யா அல்லாஹ். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட ஹப்பாப் ரலியல்லாஹு நேரா வராங்க. ஒரு நேரம், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் கஷ்டங்கள் தாங்க முடியவில்லை, கடுமையான கஷ்டம், யார சொன்னீங்க துவா செய்யுங்களேங்கிறாங்க. அப்பதான் பெருமானார் சொல்றாங்க, ஹப்பாபே, சோனம் ஈஸியா கிடைச்சிடாது. வெறுமனே அல்லான்னு சொல்லிட்டால், எப்பவாவது தொழுதா, எப்பவாவது ஓதுனா, எப்பவாவது நான் நன்மையா வாழ்றனால் கிடைக்காது. உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகம் எப்படி கஷ்டப்பட்டார்கள் தெரியுமா? இஸ்லாத்தை ஏற்றதற்காக, மார்க்க பிடிமானத்தோட வாழணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்க? எதிரிகள் அவருடைய உடம்புகளை, ஒரு ஊசி, குண்டு ஊசி இருக்கு இல்லையா, அதை வச்சு உங்களை குத்தி குத்தி இழுத்தா எப்படி இருக்கும்? உடம்ப இரும்பு சீப்புகளால் குத்தி கிழிப்பார்கள். இரண்டு அப்படியே மேல இருந்து வாளை இறக்கி ரெண்டு துண்டாக்கிடுவாங்க. கரிமீனை ரெண்டு துண்டாக்கிறீங்க, அது மாதிரி ரெண்டு துண்டாக்கிடுவாங்க. வமா யசுத்து தாலிக அன் தீனிஹி, இந்த நிலையில அவங்க மார்க்கத்தை விடவே இல்லை. ஹப்பாபே, இது போன்ற சோதனை உனக்கு வந்துருச்சா, சொர்க்கம் சாதாரணமா கிடைச்சிருவா என்று அப்போதான் அல்லாஹ் இறக்கினான். இரண்டாவது அத்தியாயம் 214வது வசனம், அம் ஹசிபுதும் அன் தத்ஹுலுல் ஜன்னா, சோனத்துல ஈஸியா போயில நினைக்கிறீங்களா? ஹசிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். எந்த இழப்புகளும் சோதனைகளும் கஷ்டங்களும் இல்லாம சும்மா உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்திடுமா? சாதாரண நிலை அல்ல இது என்று பெருமானார் சொல்லி அனுப்புனாங்க. பொறுமையா இருங்க, அல்லாஹ்வுக்காக வாழுங்க என்று சொல்லி அனுப்புனாங்க. அப்ப நான் எப்படி வாழ்றேன்? இன்னைக்கு திடீர் திடீர் மரணங்களை பாக்குறோமா இல்லையா? உள்ளமெல்லாம் அப்படியே நிலை குலையுதா இல்லையா? போன வாரம் தெரிஞ்ச நண்பருங்க, நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். எல்லாருக்கும் சின்ன சின்ன நோய்கள், சுகர், பிபி எல்லாம் இருக்கத்தானே செய்யும். நைட்டு படுத்து இருக்கிறாரு, காலைல எழும்பவே இல்லை. அப்படியே நாக்கெல்லாம் கடிச்ச நிலையில காலில் அப்படியே கிடக்கிறார். எல்லாரும் அதிர்ந்து போய்விட்டார்கள். மனுஷன் பெருமானார் சொன்னாங்க, குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், உலகத்தில் ஒரு வழிபோக்கனை போல வாழுங்க. காலை அடைந்தாயா மாலை எதிர்பார்க்காதே, மாலை அடைந்தாயா காலை எதிர்பார்க்காதே. அப்படிப்பட்ட உலகம் தானேங்க இது. அப்ப எவ்வளவு நம்ம ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வின் மார்க்கத்தை தேடி நாடி ஓட வேண்டும். அந்த சொர்க்கத்துக்காக என்னுடைய அர்ப்பணிப்பு என்ன? அந்த சொர்க்கத்துக்காக என் குடும்பத்தை நான் தயார்படுத்தி விட்டேனா? உங்கள் எல்லாருக்கும் மனப்பாடமான ஆயத்து தான். எவ்வளவு முறை பயான்ல கேட்டிருப்பீங்க. 66வது அத்தியாயம் 6வது வசனம்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கொழுந்து விட்டு எரிகிற நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி தான் ஆரம்பிச்சிரு, அதுக்குள்ள வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. நரக நெருப்பினுடைய எரிபொருளாக மனிதர்களும் கற்களுமே, அதை விட்டு காப்பாத்திக்குங்க என்று அல்லாஹ் எச்சரிக்கிறானே. நரகத்தை விட்டு தூரமாகி சுவனத்தின் சொந்தங்களாக மறுமையின் முத்துக்களாக மாறுங்க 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 என்று அல்லாஹ் அழைக்கிறான். சுவனத்தை நோக்கி அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். ஆனால் பாவங்களும் பழிகளையும் அநியாயங்களையும் செய்து இந்த சமூகம் நரகத்தை நோக்கி அல்லவா சென்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அச்சமே இல்லாத இளைய சமூகம், குடும்பத்தில ஈமானிய நெறிமுறை இல்லை. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் மதரசா அனுப்பி என் புள்ள சர்டிபிகேட் வாங்கினுச்சுன்னா போதுமா? எப்படிப்பட்ட உள்ளுணர்வு நாங்கள் வாழ வேண்டும். சொர்க்கம் சொர்க்கம்னா எங்கேயோ இப்போ கிடைக்க நினைக்காதீங்க, அதை ஆசைப்பட வேண்டும். சாதாரண நிலை அல்ல. ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் நான் சொல்லுவேன். சொர்க்கம் இருக்கு இல்லையா, எத்தனை புளோர் தெரியுமா உங்களுக்கு? சாதாரணமான இடமா அது? எத்தனை படித்தரங்கள் தெரியுமா? 100 படித்தரம், 100 புளோர் எல்லாம் வச்சிருக்கான். ஒரு புளோருக்கும் இன்னொரு புளோருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? 2 உலக இடத்தை வைத்தாலும் அந்த இடம் அப்படியே இருக்கும், காலியாவே இருக்குமா. ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் உள்ள வித்தியாசம். உயர்ந்த சொர்க்கம் தான் 100வது புளோர் தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த இடத்தில் அல்லாஹ் எங்களை வாழ வைக்கணுமே என்பதற்காக ஒரு நாளைக்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு என்ன? உங்கள் பிள்ளைகளை செதுக்கிட்டீங்களா? உங்கள் கணவரை ஈமானோடு நடத்திட்டீங்களா? உங்க உறவுகளுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து வைத்து நான் மரணித்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னை சொர்க்கவாசியா ஆத்தா மௌத்தாக்குவா, சுவனத்தினுடைய அடையாளத்தோடு தான் வெளியாக்குவா என்கிற அந்த பிடிமானம், அந்த உறுதி, அந்த அடையாளம் எனக்கும் உங்களுக்கும் மரணமா இல்லையா சகோதரிகளே? சொர்க்கத்துல ரொம்ப கடைசியான சிறப்பு என்ன தெரியுமா? யோசித்து பாருங்க. சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வே ரப்பே, சொர்க்கத்திலேயே உயர்ந்தது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். ஆனா ஒருத்தன் சொர்க்கத்துல கடைசியா அவன் பெறக்கூடிய சிறப்பு என்ன? சொர்க்கத்துல ஒருத்தன் காலை வச்சாலே இது கிடைச்சிரும் அவனுக்கு, இதுக்கு மேலதான் போகுமே தவிர கீழே போகாது. அப்படி சிறப்பு என்ன? அல்லாஹ் சொன்னான், ஒரு மனுஷன் நரகத்துல கிடப்பானா, நரகத்துல அப்படியே கரிஞ்சு கிடப்பான். அல்லாவே, நரகத்தின் உஷ்ணம் தாங்க முடியவில்லை ரட்சகா, நரகத்தின் வேதனை அல்லாஹ் என்னால் பொறுக்க முடியல, நரகத்தோடு திருப்பி வையா அல்லாஹ், வேற எதுவும் நான் கேட்க மாட்டேன். அல்லாஹ் அதை செய்வான். மீண்டும் யா அல்லாஹ் நரக உஷ்ணமே தாங்கல, மேல தூக்கி விடு, அதையும் அல்லாஹ் செய்வான். அப்படியே சொர்க்கம் வரைக்கும் வந்துருவான். அப்ப அல்லாஹ்ட்ட அவன் கேட்பான், அல்லாஹ் சொர்க்கத்தை பார்த்தா ஆசையா இருக்கு யா அல்லாஹ், ரொம்ப இன்பமா அழகான இடம், எனக்கு ஒரு கால் வைக்க ஒதுங்க ஒரு இடம் கிடைச்சா போதுமே யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்துல ஒரு நுழைய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? அடியானை எதை கேட்க மாட்டாய் என்று எல்லாம் கேட்கிறாயே யா அல்லாஹ், நான் பலகீனமானவன் அல்லவா, உன்னுடைய நேசன் தானே யா அல்லாஹ், நீ தராமல் யார் எனக்கு தரப்போகிறார்கள்? உன் கருணையால் கேட்கிறேன். பிரஹ்மதிக அர்ஜு, பிரஹ்மதிக அர்ஜு, நான் உன் அருளால் நான் ஆதரவு வைக்கிறேன் யா அல்லாஹ். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்துல ஒரு இடத்தை நீ நினைச்சுக்கணுவான். நரகத்துல இருந்தவனுக்கு என்ன இடம் கிடைக்கும்? ஒரு இடத்தை நினைச்சுக்கன்னு அல்லாஹ் சொல்லுவான். அவனும் ஒரு சின்ன இடத்தை நினைச்சிருப்பான். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், ஒரு வானம் பூமி அளவுக்குள்ள இடத்தை நீ எடுத்துக்கொள்ளணும். டோட்டல் திருநெல்வேலியே உங்களுக்கு தான் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கு? எங்க போனாலும் உங்க எல்லா இடமும் உங்க பேர்ல தான் இருக்கு. யோசித்து பாருங்கள், டோட்டல் உலகமே உங்க பேர்னா எப்படி? ஒரு வானபூமி அளவுக்குள்ள ஸ்பேஸ் நீ எடுத்துக்கன்னு அல்லாஹ். அப்ப அந்த அடியான் கேட்பான், யா அல்லாஹ் என்னை வச்சு காமெடி பண்றியா, நீ என்னை வைத்து நகைச்சுவை செய்கிறாயா, ஒதுங்கவே இடம் கிடைக்குமான்னு பதறிக்கிட்டு இருக்க, எனக்கு இவ்வளவு பெரிய இடமா? அப்படி அந்த அடியான் கேட்பானாம். அப்படி பேசி பேசி சொல்லி சொல்லி, உலக அஷரு அம்சாலிஹா, உனக்கு 10 மடங்கு உலக இடம், 10 டைம்ஸ் உலக இடத்தை நான் தருவேன், உள்ளே போ, என் கருணையால் நான் தரேன் அல்லாஹ் சொல்லி அவன் அனுப்புவானா. இதுதான் ஃபைனல் கடைசி தரஜா. காலை வச்சுட்டாலே 10 மடங்கு உலக இடத்தை நீங்கள் பெற்று விடுவீங்க. அதுக்கு மேலே தான் சிறப்புகள் போகும். அப்ப நாங்கள் இறை நம்பிக்கையோடு வாழ்ந்தால், ஈமானை உறுதியோடு இருந்தால், தொழுகையிலே பேணுதல் நடந்தால், சரியான ஹிஜாபை பேணினால், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தாரையும் இறை நெறியோடு வளர்த்தி எடுத்தால், தாய்மார்கள் எப்படியான அந்தஸ்து அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். அந்த அந்தஸ்தை நாடி நாங்கள் ஓடுறோமா என்று கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆனா எங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் பாதுகாத்த நல்லுள்ளங்களை தவிர தவறுகளையும் பாவங்களையும் நோக்கித்தான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மோமின்களே, ஒவ்வொரு அடியானும் எப்படி வாழ்றாங்க, எப்படி அவனுடைய செயல் இருக்கு என்பதை பார்த்து தான் அல்லாஹ் சுவனத்தை தருவான். இந்த ஒரே ஒரு ஆயத்தை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். தௌபா 9வது அத்தியாயம் 111வது வசனம். இந்த ஆயத்தை படிச்சுட்டு தான் நீங்க இன்னைக்கு உறங்கணும். அப்படி நியத்து வைங்க. 9வது அத்தியாயம் 111வது வசனம். குர்ஆன் எல்லாரும் படிங்க, குர்ஆன் எடுத்து விளங்குங்க. அன்றாடம் என்ன பயானம் கேட்டாலும் உள்ளத்துல பதியதான் பதியும். ஆனா படிக்கும் போது மாஷா அல்லாஹ் உங்கள் உள்ளத்துல இன்னும் ஆழமாக அது பதியும். 9 111வது வசனம். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. உங்களுக்கு சோனம் வேண்டுமா? உங்கள் உயிர் உங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்காக நீங்கள் கடன் கொடுப்பீர்களா? அல்லாஹ்வுக்காக அவன் நேசத்துக்காக நீங்க வாழ்வீங்களா? இறைவனுடைய அருளுக்காக உங்களுடைய செல்வங்களை தர்மம் கொடுப்பீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அந்த ஆயத்திலே கடைசியா அல்லாஹ் கேட்க, அல்லாஹ்வுடைய வாக்கு, வமன் அவ்ஃபா பிஅஹ்திஹி மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடியவன் யார்? எனவே உங்களுடைய இந்த வியாபாரம் செழிக்க வேண்டுமேயானால் உங்களுடைய ரப்பை நாடி அவன் அருளை தேடி நீங்க வாழுங்க என்று அல்லாஹ் அழைக்கிறான். சகோதரிகளை, அப்படிப்பட்ட மூமின்களாக நாங்கள் இன்றைக்கு மாறப்போகிறோம். அந்த சோனத்தை எட்டி பிடிக்கிற அளவுக்கு தான் நான் வாழ்றேன், என்ன மாதிரி ஒரு மூமின் கிடையாது என்று நான் என்ன சொல்ல முடியுமா? நீங்க உங்களை சொல்லிக்க முடியுமா? இல்ல இல்லையா? அப்ப அந்த அளவு நாங்கள் வாழணும் சகோதரிகளே. அப்படிதான் அன்றைய மூமின்கள் இறை நேசருடைய வாழ்க்கை அமைந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். 9வது அத்தியாயம் 72வது வசனம், வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத். முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை, ஒரு சொர்க்கம் அல்லங்க, பல சொர்க்கத்தை அல்லாஹ் வாக்களிக்கிறான். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம், அல்லாஹ்வுடைய நேசம் அனைத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்து அருள் புரிகிறான். அப்படியான சோனத்தை அடைய, அந்த இடத்தை நாங்கள் பிடிக்க எங்களுடைய வாழ்க்கை என்ன என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள் சகோதரிகள். அதிகமாக பேச இங்க நேரம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நேசத்துக்காக, இறை நெருக்கத்துக்காக மாறணுமா இல்லையா? அந்த சோனத்தை ஆசைப்படுங்க. முதல்ல அந்த சோனத்தை நினைத்து பாருங்கள். எந்த கண்களும் பார்த்திடாத, எந்த காதுகளும் கேட்டிடாத, எந்த உள்ளங்களும் உணர்ந்திடாத சொர்க்கம் அது.
மரணம் உலகம் ஈஸியா முடிஞ்சிடும். கபருடைய வாழ்க்கை மறுமை வாழ்க்கை என்று அவன் போய்கொண்டே இருப்பான். அதனால தான் தங்கள் பிள்ளைகளை ஈமானோடு செதுக்கினார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு சில வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன். பத்ருடைய போர்க்களம் சகோதரிகளே, தாய்மார்களே, அந்த பத்ருடைய யுத்த களத்திலே ஹாரிசா என்கிற ஒரு சிறுவர், ஒரு இளைஞன் கலந்து கொண்டார். பத்ரிலேயே ஒன்று ரெண்டு பேர் தான் இளைஞர்கள். இந்த உலகத்திலேயே இங்க பிள்ளைகள் பெற்ற தாய்மார்கள் தான் அதிகமா இருப்பீங்க. இந்த உலகத்திலே நீங்க அதிகமா நேசிக்கிற உறவு யாருங்க? உங்க பிள்ளை தானே. பிள்ளையுடைய அந்த இறப்பை ஒரு தாய் கண் முன்னால் பார்த்தால் அதை விட எவ்வளவு வித துடிதுடிப்பாக சோதனையாக எடுப்பாள். தாய் தேடுகிறாள். பத்ர் களம் முழுக்க ஓடுறாங்க, அங்கங்க பாக்குறாங்க. பெருமானார் அழைச்சு விடுறாங்க. ஹாரிசாவின் தாய், என்னம்மா என்ன செய்தி? அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் ஹாரிசா பத்ரிலே கலந்து கொண்டான். என் மகனை எல்லாரும் தேடி பார்க்கிறேன், எல்லாரும் திரும்பி வராங்க, என் மகனை காணோம், எங்கே என் மகன் எங்கே யார சொல்லலாம்? அவங்க சொல்ற லைனை கவனிங்க நல்லா. அதாவது என்னுடைய மகன் என்ன சொல்லி இருக்கணும், என் மகன் உயிரோடு இருக்கிறாருன்னு சொன்னா நான் சந்தோஷப்படுவேன், இறந்துட்டாருன்னு அழுவேன் தானே சொல்லியிருக்கணும். என் மகனுக்கு நல்ல செய்தியை நீங்கள் சொன்னால் சந்தோஷப்படுவேன், இல்லை என்றால் கலபகுல் புகா, எனக்கு அழுகை மிகைத்து விடும். அதாவது அவர் சொர்க்கத்தில் இருக்கிறாருன்னு ரசூலுல்லாஹ் சொல்லணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அப்போதான் சொன்னா, யா உம்ம ஹாரிசா, ஹாரிசாவின் தாயே, இன்னஹா ஜினான், சுவனத்திலே பலவிதமான சொர்க்கங்கள் உண்டு. அல் ஆன், இந்த நேரம் உங்களுடைய மகனார் ஃபீ ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் அலா, உங்க மகன் எங்க கேக்குறீங்களா? உங்க மகன் சொர்க்கத்திலே நடமாடிக் கொண்டிருக்கிறார். வல்லாஹி யா ரசூலல்லாஹ், இந்த நேரம் என் வாழ்விலே மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று மகனுடைய மரணத்தை கேட்டு மகிழ்ச்சியாக போனாராம் அந்த தாயார். எப்படி வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா உங்களுடைய பிள்ளைகளை ஈமானோட செதுக்கிட்டீங்களா? இன்னைக்கு இளைய சமுதாயம் சீர்கெட்டு போகிறார்கள். பெண்கள்கிட்ட ஒழுக்கம் இல்லை, வீட்டில ஈமான நெறிமுறை இல்லை, ஆபாசத்தோடையே பிள்ளைகள் வளர்றாங்க. இப்படி சோனத்தின் குடும்பங்களா எங்க குடும்பம்? அல்லாஹ் நேசிக்கிற குடும்பங்களா? நாளை மறுமையிலே நரகத்தை விட்டு விடுதலையாக்கப்படுற குடும்பங்களா? என்றைக்கு நாங்கள் மாறப்போகிறோம் தோழர்களே? நான் ரமதானுக்கு நோன்பு வச்சிருவேன், எப்பாவது குர்ஆனை தொட்டு ஓதிடுவேன், என்னைக்காவது சதக்கா கொடுத்துருவேன், இது போதுமா? அன்றைய மூமின்கள் எப்படியான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க? அர்ப்பணிப்பும் தியாகங்களும் நிறைந்த வாழ்க்கையை தான் இன்னைக்கு வாழ்ந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா? ஒரு வரலாறு, இன்னும் ஒரு வரலாறு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இதெல்லாம் உங்க உள்ளத்துல அப்படியே ஆழமா பதிய வைக்க வேண்டிய வரலாறு அன்பானவர்களே. உம்மு அம்மாரா கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த பெண்மணிய? உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா, உஹதின் வீராங்கனை என்று அண்ணலம் பெருமானார் பாராட்டிய ஒரு பெண்மணிங்க. உஹதுடைய களத்தில பெண்கள் நர்ஸ் வேலைக்காக வந்தாங்க, காயப்பட்டவங்களும் மருந்து போடுறதுக்காக வந்தாங்க இல்லையா? அப்படியான அந்த நேரம் சகோதரிகளே, பெருமானாருடைய முகம் அப்படியே தாக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்படியே காயப்பட்ட முகமெல்லாம் ரத்தம் வடிந்து கொண்டு இருக்கிறது. அப்ப பெண்கள்லாம் ஓட வேண்டிய நேரம். அப்ப ரசூலுல்லாஹ்வை காயப்படுத்தி இப்னு கமியா அந்த எதிரியை தேடி ஓடுறாங்க. இப்படி ஓடக்கூடிய நேரம் அவன் அப்படியே தாக்கும் போது அவன் இந்த அம்மாவை ஒரு கையை வெட்டிடுறான். சின்னதா ஊசி குத்துனாலே தாங்க முடியலைங்க. கையை வெட்டி கை தொங்குது. கீழே ஆடிய கிழிச்சு என்ன செய்யறாங்க, அவங்க நெஞ்சோட கையை இழுத்து கட்டிக்கிறாங்க. அதனாலே தான் பெருமானார் சொன்னார்கள், நான் உஹதுடைய களத்திலே வலது பக்கம் இடது பக்கம் முன் பக்கம் பின்பக்கம் எல்லா திசையிலே உம்மு அம்மாராவையே நான் பார்த்தேன். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடைய தாயுடைய மகன் யார் தெரியுமா? ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த சிறுவனை எப்படி அந்த தாய் வளர்க்கிறாங்க. எங்க நாங்க மௌத்தாகி போயிடுவோம், இந்த உலகத்துல யார் வாழ்வாங்க? உங்க பிள்ளைகள் வாழ்வார்கள். யார் முன்ன பின்னன்னு தெரியாது, அல்லாஹ்வுடைய நாட்டம். பொதுவா யதார்த்தத்தை நாம சொல்லுவோமே, பெற்றோர்கள் மரணித்து விட்டால் உங்க வீடு இருக்கும், உங்க நகைகள் எல்லாம் பீரோல பத்திரமா இருக்கும், எல்லா ஆடைகளையும் உருவி விட்டு கபனோடு தலையிலும் காலை ஒரு முறுக்க போட்டு மண்ணுல போட்டு மூடிடுவாங்க. அப்ப இந்த உலக வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் தான் நடமாடுவார்கள். அவன் தொழுதால், அவன் ஒழுக்கமாயிருந்தால், அவன் தர்மம் செய்தால், என்ன நன்மை செய்தாலும் தாய்மார்களே உங்களுக்கு நன்மையை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த நிலையை உணர்ந்த உம்மு அம்மாரா தன் மகனை ஹபீபை சிறப்போடு வளர்க்கிறாங்க. ஒரு நேரம் இதே மாதிரி ஒரு மஜ்லிஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யமன் தேசத்துல முசைலமா என்கிற பொய்யன் ஒருத்தன் இருந்தான். யமன் தேசத்துல அவன் தன்னை நபின்னு மக்கள்கிட்ட ஏமாத்திட்டு இருக்கிறான். யார் போனாலும் அடிச்சு கொன்றுறான். கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுக்கணும், யார் எழுப்பி போவீங்க, யார் போய் அதை சொல்வீங்கன்னு கேட்கிறாங்க. யாரும் முன் வரல, பயப்படுறாங்க. அந்த நேரம் உம்மு அம்மாராவுடைய மகன் என்ன செய்யறாரு? எழும்பி, யார் ரசூலுல்லாஹ், நான் யமன் தேசம் போய் அந்த முசைலமாவை மிரட்டிட்டு வரேன், எச்சரிச்சுட்டு வரேன், எனக்கு அந்த சான்ஸ் கொடுங்க இல்லைன்னு கேட்கிறாரு. அல்லாஹ் அவருக்கு சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. யார? உம்மு அம்மாராவினுடைய மகனை. அவரும் வீட்டுக்கு வர, அதாவது 90% அப்படி போறவங்க அவங்கள அவன் கொன்றுறான். அப்ப தாயிட்ட சொல்லும் போது அவங்க தாய் பதறணுமா இல்லையா? தெரியும் மகன் உயிரோடு போகிறான், திரும்பி வருவானான்னு தெரியாதே. அப்படிப்பட்ட ஒரு நேரம் தானே அது. மகனே குளித்து புத்தாடை அணிந்து கொள், நறுமணங்களை பூசிக்கொள் மகனே என்று துவா செஞ்சு மகனுக்கு முத்தமிட்டு தாயார் அனுப்பி வைக்கிறாங்க. யமன் தேசம் வருகிறார் ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு. அந்த முசைலமா சந்திக்க நீ யார்? ஆனா ரசூல் ரசூல் இல்லா, ரசூலுல்லாஹ்வுடைய தூதனாக வந்திருக்கிறேன். யார்? முகமது ரசூலா. முசைலமா அவன் பொய்யன் சொல்லுகிற, நான் தான் ரசூல், நான் தான் தூதன், என்ன தூதனா ஏத்துக்கிட்டா திரும்ப போவ, இல்லைன்னா இங்கே நீ செத்து மடிவாய். காது ரெண்டையும் அடைச்சுக்கிறார். நீ நபின்ற நான் காதுல கேட்க கூட மாட்டேன். ரெண்டு கையும் வெட்டுறான். கடைசி நபின்னு ஏத்துக்கங்கிறான். ஏத்துக்கவே முடியாதுன்னு உடனே கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து ஹபீபை அவன் அந்த முசைலமா என்ற பையன் கொன்றுறான்.
நான் சொன்னேனே, ஒரு உலகத்துல ஒரு தாய் தன்னுடைய மகனுடைய அந்த ஜனாசாவை முகமெல்லாம் அப்படியே சிதைந்த நிலையில் பார்க்கும்போது ஒரு தாய் பெத்த வயிறு எவ்வளவு எவ்வளவு வலியிலே உணர்வாள். அப்படிப்பட்ட நேரம் தானே சகோதரிகளே. அந்த ஹபீபை இறந்து போன அந்த ஜனாசாவை பொட்டலமாக கட்டி ஊருக்கு அனுப்புறான் அந்த பொய்யன் முசைலமா. என்னை யாரா எதிர்த்தீங்க இந்த கதிதான் சொல்லி காட்ட ஊருக்கு அனுப்புறான். ஜனாசா வந்து கிடக்கு. பெத்த மகனுடைய ஜனாசாவை பார்த்து ஒரு தாய் எப்படியெல்லாம் அலற வேண்டும். ஆனால் இருக்கிற பெண்கள் எல்லாம் அழுறாங்க. இருக்கிற பெண்கள் எல்லாம் அப்படி ஆஹா இப்படியான ஒரு இவ்வளவு வலியோடு இந்த சிறுவனி இந்த இளைஞன் மரணித்திருக்கிறானே என்று கதறாங்க. 10 மாசம் பெத்தெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயுடைய முகத்துல ஒரு சொட்டு கண்ணீரும் இல்லை, ஒரு அழுகையும் இல்லை. சிரிக்கிறார்கள், புன்முறுவல் பூத்து நிற்கிறார்கள். பெண்கள் எல்லாம் போய் கேட்டார்கள், அம்மா உன் மகனுடைய இறப்பை பார்த்து எங்களுடைய மனசே வேதனையால் வெதும்பி நிற்கிறோம், எங்களால் அதை பார்க்கவே முடியல. தாய் பெத்தெடுத்த தாய் உன் கண்ணில ஒரு சொட்டு கண்ணீர் இல்லையா, உன் முகத்துல என்ன சிரிப்பது என்று கேட்கிறாங்க. அப்ப உஹதின் வீராங்கனையான உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என் மகன் ஒருவேளை அந்த முசைலமாவுக்கு பயந்து அந்த முசைலமாவை நபின்னு ஏத்திட்டு வந்திருந்தால் காலமெல்லாம் கதறி அழுதிருப்பேன், ஈமானை விட்டு என் மகன் வந்திருக்கிறானே. கடைசி வரை அண்ணலம் பெருமானார் அகிலத்தின் அருட்கொடையை தூதராக எடுத்துக்கொண்ட ஒரே காரணத்திற்காக அல்லவா அவன் இறந்து கிடக்கிறான். என் மகன் அல்லாஹ்வுடைய அருளோட சொர்க்கத்தில் அல்லவா இப்போது இருப்பான். அப்படியான அந்த நிலையை நினைத்து நான் பூரித்து போகிறேன். அல்லாஹ் எனக்கும் இன்ஷா அல்லாஹ் சோனத்தை நாடினால், எனக்கும் சோனத்தை அல்லாஹ் நுழையக்கூடிய தௌஃபீக்கை தந்தால், அப்படியே நான் சோனத்திலே நுழையக்கூடிய நேரம் என் மகன் என்னை அம்மா என்று வரவேற்று ஓடி வருவானே, அந்த காட்சிகளை நினைத்து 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 நான் இப்போது பூரித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன நேரம் இருக்கிற எல்லாரும் கண் கலங்கி போனார்கள். இப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் அந்த சமூகம் சகோதரிகளே. அந்த சோனத்தையும் அந்த ஈமானிய வாழ்வையும் அந்த இறை நேசத்தையும் பின்பற்றி நடந்தாங்க இல்லையா? அப்ப நாங்க அல்லாஹ்வை சொர்க்கத்தை கூட ஃபிர்தௌஸ் தான் கேட்டு துவா கேட்டு சும்மா உட்கார்ந்துடுறோம். அல்லாஹ்வுக்காக ரெண்டு ரக்காத் எக்ஸ்ட்ரா தொழுகிறோமா? கொஞ்சம் குர்ஆனோட பிடிமானத்தோட இருக்கு. எவ்வளவு பாவங்கள் இருக்கிற வாய்ப்பு வசதி நேரங்களை வீணாக்கி விட்டு சக்கராத்து உயிர் தொண்டைக்குழி அடையும் போது கால ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இறைவா ரட்சகா கொஞ்சம் டைம் எனக்கு கிடைக்காதா கிடைக்காதா என்று என்ன செய்கிறான் அவன் ஏங்கி கிடக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் அப்ப டைம் கேட்பான், திருந்தினை அல்லாஹ் எனக்கு டைம் தா, அல்லாஹ் அவகாசத்தை கொடுக்கவே மாட்டான் சகோதரிகளே, வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நேரம் அது. திருந்த வேண்டாமா? அல்லாஹ்வுடைய அருளை தேடி ஓட வேண்டாமா? இந்த உரையை கேட்ட பிறகு இனி நானும் சரியா இருப்பேன், என் பிள்ளைகளை ஒழுங்கா நடத்துவேன், சுவனத்துக்கான குடும்பங்களாக நாம் இருக்க வேண்டும். இப்போதே அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லுங்கள்.
அப்படிப்பட்ட குடும்பத்தை நாங்கள் யா அல்லாஹ் எங்களுக்கு அமைத்துக் கொடு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்ம வீட்டுல தூங்கிட்டே இருக்கிறோம், நம்ம எழும்பி வெளில வந்து இருக்கும்போது திடீர்னு வீடு அல்லாஹ் காப்பாத்து. உதாரணத்துக்கு சொல்றேன், அல்லாஹ் எல்லாரும் பாதுகாக்கணும். வீடு திடீர்னு பத்தி எரியுதுன்னா எப்படி இருக்கும்? அப்ப நான் வெளில வந்துட்டேன்னா நம்ம காப்பாத்திட்டு போயிருவோமா? உள்ள போய் பிள்ளைய தூக்க மாட்டீங்க, கணவனை தட்டி எடுக்க மாட்டீங்க, நான் கை கால் கரிஞ்சாலும் பரவாயில்லன்னு. அப்ப நாங்க நாளை மறுமையில நரக நெருப்பில நம்ம குடும்பம் உறவுகள் யாரும் போயிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய நேசத்தோடு எல்லாரும் சொர்க்கத்துல இருக்கணும், என் பிள்ளைகள் குடும்பங்கள் இருக்கணும் என்று ஆசைப்படணுமா இல்லையா? அதற்காகத்தானே இவ்வளவு தியாகங்கள் பட்டாங்க, அதற்காக இவ்வளவு அர்ப்பணிப்புகளை செய்தார்கள். அல்லாஹ் சொல்கிறானே, சாதாரணமா கிடைக்காது. இல்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம் ஜன்னாத். அல்லாஹ்வை பயந்து பாவங்களை விட்டு விரண்டு வாழ்றாங்களே அவர்களுக்கு தான் அந்த சொர்க்கம். சகோதரிகளே, இப்படிப்பட்ட சோனத்தை லட்சியமாக கொண்டு வாழ்ந்த சஹாபாக்கள். அதனாலே தான் உலகத்தில் வாழும் இந்த சபையில இப்ப இருக்கிறோம். ஒருவேளை மலக்குகள், உதாரணமாக சொல்கிறேன், நீங்க சொர்க்கவாசி, நீங்க சொர்க்கவாசின்னு என்னைய உங்களை பார்த்து சொல்லிட்டா இதை விட ஒரு சந்தோஷம் இருக்குமா? இதை விட ஒரு ஆனந்தம் இருக்குமா? அப்படி ஒரு நிலையை அல்லாஹ் இங்க அந்த மண்ணிலே சஹாபாக்களுக்கு சொன்னானே, பிலால் உங்கள் காலடி சப்தத்தை நான் சுவனத்திலே கேட்டேனே, ஒழு செஞ்சார் என்ற தொழுவேன் யாரோ சொல்ல, அவ்வளவுதான். அல்லாஹ் சின்ன அமலா இருந்தால் எனக்காக என் அடியான் செய்கிறானே. இதோ இந்த சபையிலே இவ்வளவு சொன்ன வார்த்தை கட்டுப்பட்டு மாஷா அல்லாஹ் அமைதியாயிட்டீங்க. இந்த சபையிலே உங்கள் ஒவ்வொருவருடைய பெயரை, உங்க பேர் என்ன, உங்க பேர் என்ன, எல்லா பெயரையும் அல்லாஹ் அரிசியிலே அமர்ந்து இப்ப சொல்லிட்டு இருக்கான். என் அடியானை பார்த்தீர்களா, எனக்காக வந்து உட்கார்ந்து இருக்கான். ஏதாவது உலக நோக்கம் இருக்கா? பயானுக்கு வந்த எல்லாரும் தலைக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க, தலைக்கு ஏதாவது அமௌண்ட் கொடுப்பாங்கன்னு வந்து உட்கார்ந்து இருக்குமா? உலகத்தின் ஆசையா? இல்லை, அல்லாஹ்வுடைய நேசம் மட்டும் தானே நோக்கம் சகோதரிகளே. அப்படி அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் நம்முடைய அமல்களை கொண்டு. கொஞ்சம் தொழுகை அதிகப்படுத்துங்க. உங்க பிள்ளைகள் மதரசால ஓத வைக்கிறீங்க, ஓகே. வீட்டிலே நடைமுறை இன்னைக்கு சீர்கெட்ட காலம். வளர்ந்து வரக்கூடிய இளம் வாலிப பெண்களுக்கு ஈமானையும் இறை நெருக்கத்தையும் சொல்லிக் கொடுங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தவறையும் பாவத்தையும் குடும்பத்திலே கட்டவிழ்த்து விட்டால் நரக நெருப்புக்கு அந்த குடும்பம் இரையாகிவிடும். ஆக சகோதரிகளே, நானும் மாறுவேன், என் குடும்பத்தையும் ஈமானோடு சுவனத்தினுடைய சொந்தங்களாக இன்ஷா அல்லாஹ் மாற்றுவேன் என்ற உறுதிமொழி நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய தவறுகளையும் பாவங்களையும் குறைகளையும் குற்றங்களையும் மறைத்து மன்னித்து நீண்ட ஆயுளையும் நிறைவான பரக்கத்தையும் தந்து மூமின்களாக வாழ்ந்து மூமின்களாக மரணித்து நம்முடைய கபரையும் மறுமையும் அல்லாஹ் லேசாக்கி நம் தாய் தந்தை மனைவி மக்கள் பிள்ளைகளோட மறுமையிலே பெருமானாரோடு எழுப்பப்பட்டு அல்லாஹ்வுடைய திருமுகத்தை பார்த்த நிலையிலே அல்லாஹ் சொல்லுவான், அடியானே உனக்கு எது வேணுமா? யா அல்லாஹ் உன்னை பார்க்கணும், யா அல்லாஹ் நான் எனக்கா நீ வாழ்ந்தாய் அப்படின்னு அல்லாஹ் தன் திரையை அகற்றுவான். சிரித்த முகத்தோடு அல்லாஹ் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு தௌஃபீக்கை எனக்கு உங்களுக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் தந்து நிரந்தரமான அந்த சுவனத்திலே அல்லாஹ் ரப்பல் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் என்னுடைய உங்களுடைய அதாவது குடும்பத்தார் அனைவரையும் அல்லாஹ் வைத்து பெருமானாருக்கு அருகிலே சுவனத்தில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருவானாக என்று பிரார்த்தனை செய்து அருமையான இந்த வாய்ப்பை வேற பயானுக்கு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இங்கேயும் உங்களுக்கு உபதேசிக்கிற வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். எனக்காக நீங்க துவா செய்வீங்க என்ற நம்பிக்கை இருக்கிறது. அல்லாஹ் இந்த மதரசாவையும் நடத்தக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் எல்லா நலவையும் எல்லா சிறப்பையும் தருவானாக என்று பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.